எம்எல்ஏ மனு கொடுத்திருந்தீங்க, எம்பிட்ட மனு கொடுத்திருந்தீங்க, நிதி இல்ல அதனால ரோடு போட முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல கால்வாய் வசதி கூட செய்து தரப்படல. கட்டாயம் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து இந்த சாலை மெயின் ரோடு வரைக்கும் நீங்க ஒரு சாலையும் கால்வாய் வசதியும் கட்டாயம் இந்த பகுதிக்கு செய்து தரப்படும் நான் உறுதியளிக்கிறேன். காரணம், வென்றால் இது வரைக்கும் வென்ற கட்சிகள் உங்களுக்கு செய்யல. நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்க, அவங்க ஜெயிச்சிருக்காங்க, உங்களுக்கு செய்யல. நாங்க இது வரைக்கும் அதிகாரத்துல இல்ல, அதனால ஒரு சில நேரங்கள் கூட நின்றுருக்கோம். மற்றபடி நாங்க தனியா காட்டு காசு போட்டு செய்ய முடியாது. இந்த முறை கட்டாயம் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்துல உங்களோட உதவியும் வந்து நாங்கள் வென்றால் கட்டாயம், நான் என்னதான் நீங்க தேடி வரணும் அவசியம் இல்ல, உங்க ஊர்ல எங்க கட்சி பிள்ளைங்க இருக்காங்க, கட்டாயம் நீங்க கேட்காமலே குறைந்த நாட்களுக்குள் உங்களை மெயின் ரோட இணைக்கிற அந்த சாலை வசதியும் கால்வாய் வசதியும் கட்டாயம் செய்து தரப்படும். இதை உங்ககிட்ட வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு தூரம் மெனட்டு வந்தது. இல்லைன்னா அங்கேயே நின்று ஓட்டு கட்டு கிளம்பிருப்போம். அதனால ஒரு நல்ல முடிவெடுத்து இந்த மக்கள் இந்த முறை இதுக்கு வரைக்கும் இருக்க எல்லா சின்னத்துக்கும் நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிட்டீங்க. அவங்க எல்லாம் செய்யாத ஒண்ணு நாங்க செய்வோம்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு நம்பி, இல்ல அவங்க போட்ட மாதிரி இவங்களும் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஏமாத்தினவனுக்கு ஓட்டு போடாம உங்க பிள்ளைகளை நம்பி ஒரு முறை அடுத்த இளைய தலைமுறை பிள்ளைகள் நம்பிக்கையோடு உங்கள் வாக்களை செலுத்துங்க. இந்த முறை மைக் சின்னம், நாம் தமிழர் கட்சியோட சின்னம் மைக் சின்னம் ஓட்டு பெட்டியில 8ஆம் இடத்தில் இருக்கிறது. அந்த சின்னத்திற்கு உங்கள் வாக்குகளை செலுத்துங்க. அதிக வாக்குகள் இந்த மண்ணிலிருந்து விழ வேண்டும், நாங்கள் வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற பட்சத்தில் கட்டாயம் உங்களுக்கு இந்த தேவையானதை செய்து கொடுப்போம். ஏன்னா இதே மாதிரி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த யாருமே செய்து தரல. அப்ப இந்த தடவை ஓட்டு போட்டு செய்வாங்க அப்படின்னு ஏமாறுறதை விட நம்பிக்கையோடு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. உங்க கோரிக்கையை நிறைவேற்றப்படும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் மைக் சின்னம்.